மிதுன லக்னத்தில் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் வருது. ஒருவர் மிதுன லக்னத்தில் பிறந்தால் அவர் செவ்வாய் திசையிலேயோ ராகு திசையிலேயோ அல்லது குரு திசையிலேயோ தான் பிறக்கணும். அப்படி பிறக்கும் பொழுது அவருக்கு சனி திசை தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுக்கு மேலேருந்தோ இல்லை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 30 வயசுக்கு மேலே அவருக்கு சனி திசை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த அடிப்படையில் 35-40 வயசுக்கு மேலே ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மூன்றாம் வீட்டில் சனி இருந்தால் அது யோகம் அல்ல. சிம்ம ராசியில் சனி இருப்பது யோகம் அல்ல. அதே சிம்ம ராசியில் மக நட்சத்திர பாதத்தில் அவர் இருந்தால் யோகம். கேதுவுடைய பாதத்தில் சனி இருக்கும் பொழுது எங்கிருந்தாலும் அந்த சனி ராஜயோகத்தை அள்ளித் தருவார். அது ஒரு பக்கம். உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் அவர் இருந்தாலும் அனுஷ நட்சத்திர பாதத்தில் இருந்தால் யோகம் இல்லை. அதே சனி கேட்டை நட்சத்திர பாதத்தில் இருந்தால் யோகத்தை வாரி வழங்குவார். அதே மாதிரி உங்களுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திர பாதத்தில் சனி இருந்தால் யோகம். ஆக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரி செய்வார் அப்படின்னா, சடன் ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, ஆன்மீக சக்தி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு. இந்த 19 வருட சனி திசையில தெய்வத்துடைய கடாட்சம், தெய்வத்துடைய அருள் இதெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த சனி தசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்தெந்த வாழ்க்கையில அசிங்கங்கள் இருக்கோ அத்தனை அவமானங்களும் பட்டு நொந்து போய் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி திசை தான் உயிர் மூச்சை தருகின்ற ஒரு திசை.